இஸ்ரேல் ஈரானிலிருந்து தங்கள் மக்களை வெளியேற்றுவதற்கு ஐந்து நாடுகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. ஆஸ்திரேலியா, சீனா, இந்தியா, ஜப்பான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளே இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே இஸ்ரேல் ஈரானிய மோதலினால் அமெரிக்காவின் ஈடுபாடு குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இரு வாரங்களுக்குள் தீர்மானிப்பார் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
அமெரிக்காவின் நிலைப்பாடு.
வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடக செயலாளர் கரோலின் லெவிட் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் செய்தியை வெளியிட்டிருந்தார். கலந்துரையாடல்களுக்கு குறிப்பிடத்தக்க வாய்ப்புள்ளதாக தான் நம்புவதால் அமெரிக்கா இந்த முடிவை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஈரானின் நிலைப்பாடு.
இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த நெருக்கடியில் அமெரிக்காவின் தலையீடு பிராந்தியத்தில் ராணுவ நிலைமையை மேலும் அதிகரிக்கும் என ஈரானின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய தாக்குதல்களில் அமெரிக்காவும் இணைந்தால் மீள முடியாத சேதம் ஏற்படும் என ஈரானிய உயர் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல்கமேனி அண்மையில் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த பிரச்சினையை ராஜதந்திர ரீதியாக அணுக தயாராக இருப்பதாக ஈரானிய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். தனது நாடு தாக்கப்படும் போது பேச்சுவார்த்தை நடத்த முடியாதெனவும் அவர் கூறியுள்ளார். தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டவுடன் ராஜதந்திரம் தான் முதல் வழி என அவரது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவுடனான போர் அல்லவெனவும் ஈரான் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலின் நிலைப்பாடு.
நேற்று சொரோகோ வைத்தியசாலையின் மீது நடத்தப்பட்ட ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஈரானின் உயர் ஆன்மீக தலைவர் இனி இருக்க அனுமதிக்க முடியாதென தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள ஒரு ராணுவ தளத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரானிய அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானில் உள்ள அணுகாயுத அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் உறுதியளித்துள்ளார். குறித்த நடவடிக்கையின் முடிவில் ஈரானிடமிருந்து இஸ்ரேலுக்கு எவ்வித ராணுவ அச்சுறுத்தலும் இருக்காதெனவும் அவர் கூறியுள்ளார்.
மோதலுக்கு மத்தியில் இஸ்ரேலின் நிலைமை.
நேற்று இஸ்ரேல் மீதான ஈரானிய வான்வழி தாக்குதல்களில் இருநூற்று எழுபத்தொரு பேர் காயமடைந்துள்ளனர். சொரோகோ வைத்தியசாலை மீதான தாக்குதலில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தொன்றாக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மோதல் ஆரம்பமாகியதிலிருந்து இஸ்ரேலில் இருபத்தி நான்கு பேர் ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களால் கொல்லப்பட்டுள்ளனர்.
மோதலுக்கு மத்தியில் ஈரானின் நிலைமை.
ஈரானின் கொண்டோபிலுள்ள அணுமின் நிலையத்தின் மீது இஸ்ரேல் நேற்று குண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த பகுதியில் கதிர்வீச்சின் அளவு அதிகரிக்கும் அபாயமில்லை என ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே மோதல் ஆரம்பமாகியதிலிருந்து இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் ஈரானில் இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. எனினும் ஈரானில் அறுநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்க மனித உரிமைகள் அமைப்பு தெரிவிக்கின்றது.
உலக சுகாதார ஸ்தாபனம்.
இதனிடையே ஈரான் இஸ்ரேல் மோதலை தொடர்ந்து சுகாதார உட்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களுக்கு உலக சுகாதார ஸ்தாபனம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதுவரை சுகாதார உட்கட்டமைப்புகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பில் வெளியாகும் தகவல்கள் கவலையளிப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் டெட்ரோஸ் அதோனோம் கப்ரியேஸ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஈரானிய செஞ்சிலுவைச் சங்கத்தின் சுகாதார பணியாளர்களின் உயிரிழப்புகளையும் நேற்று இஸ்ரேலில் உள்ள ஒரு வைத்தியசாலை மீதான தாக்குதல்களையும் அவர் மேற்கோள் காட்டி இதனை குறிப்பிட்டுள்ளார். சுகாதார வசதிகள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் நோயாளிகளை அனைத்து நேரங்களிலும் பாதுகாக்குமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஐநா பாதுகாப்பு பேரவையின் அவசர கூட்டம்.
இரு நாடுகளுக்கிடையில் இடம்பெற்று வரும் மோதல் நிலைமையினை அடுத்து ஒரு அவசர கூட்டத்தை இன்று கூட்ட ஐநா பாதுகாப்பு பேரவை தீர்மானித்துள்ளது. இடம்பெற்று வரும் மோதல் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. ஈரான், ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான், அல்ஜீரியா உள்ளிட்ட நாடுகளின் கோரிக்கைகளுக்கமைய இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. இஸ்ரேலின் ஐக்கிய நாடுகள் சபையின் தூதுவர் டெனி டாடன் தமது நாடும் இதில் பங்கேற்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஏனைய நாடுகளின் பதில்கள்.
இதனிடையே ஐந்து நாடுகள் இஸ்ரேல் ஈரானில் உள்ள தமது மக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளன. ஆஸ்திரேலியா, சீனா, இந்தியா, ஜப்பான், பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளை குறித்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியா ஈரானிலிருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறு பேரையும் இஸ்ரேலிலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூறு பேரையும் வெளியேற்றியுள்ளது. ஈரானிலிருந்து ஆயிரத்து அறுநூறுக்கும் அதிகமானோரும் இஸ்ரேலிலிருந்து நூற்றுக்கணக்கானோரும் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரானில் உள்ள நூற்றி பத்து இந்திய மாணவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஜப்பான் தனது மக்களை ஈரான் மற்றும் இஸ்ரேலிலிருந்து வெளியேற்ற இரண்டு ராணுவ விமானங்களை அனுப்பியுள்ளது. இஸ்ரேல் ஈரானிய மோதல் ஆரம்பமாகியதிலிருந்து ஈரானை விட்டு வெளியேறிய பாகிஸ்தானியர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தை கடந்துள்ளது. இதனிடையே ஆஸ்திரேலியா ஈரானில் உள்ள தமது தூதரக நடவடிக்கைகளை இடைநிறுத்தியுள்ளது. மேலும் ஆஸ்திரேலியா தனது தூதரகத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளையும் ஈரானை விட்டு வெளியேறுமாறும் உத்தரவிட்டுள்ளது.